ஜிஸ் பி கலையரசன் ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நான் ஓய்வு பெற்ற பின்பு இரண்டாவது முறையாக இந்த பிடிலி சென்ற அறக்கட்டளையிலே தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றேன் அரசு நியமித்தபடி நானும் இன்னும் எட்டு அறங்காவலர்களும் இங்கு அறங்காவலர் குழுவிலே பணியாற்றி வருகின்றோம் இந்த அரங்காவலர் குழு பல்வேறுபட்ட ஸ்காலர்ஸ் உள்ள ஒரு குழுவாகும் ஐஏஎஸ் அதிகாரி இருக்கிறார் ரிட்டையர்ட் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இருக்கிறார் என்ஜினியர்கள் இருக்கிறார்கள் பொது மருத்துவர் இருக்கின்றார் பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட அரசியல் சார்ந்த அனுபவமுள்ள அங்கத்தினர் இருக்கின்றார் இப்படி பல்வேறுபட்ட நிலையில் இருந்து இந்த நிர்வாகத்திற்காக அரசு நியமித்துள்ளது ஆரம்பத்திலே பச்சையப்பன் ட்ரஸ்டிலே இந்த அறக்கட்டளை சேர்ந்திருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே இந்த அறக்கட்டளை வழக்கு உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து தனித்து பிரி பிரித்து எடுக்கப்பட்டது தொண்ணூற்றி ஏழிலிருந்து இது தனித்து செயல்படுகிறது தொண்ணூத்தேழு முன்பு இந்த அறக்க அறக்கட்டளையில் இருந்த சொத்துக்களை பச்சையப்பெண் அறக்கட்டளை ஒரு சில சொத்துக்களை விற்றுவிட்டார்கள் மீதமுள்ள சொத்துக்களை வைத்து இப்பொழுது பல கல்வி நிறுவனங்களை நிறுவி அவர்கள் இருந்தபொழுது அவர்கள் வைத்திருந்த பொழுது பாலிடெக்னிக்கும் ஒரு ப்ரை மிடில் ஸ்கூல் பிரைமரி ஸ்கூல் மட்டும் இருந்தது நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூற்றி ஏழில் தனித்து வந்த பின்பு என்ஜினியரிங் கல்லூரி அது கலைக்கல்லூரி ஐடிஐ ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆகிய கல்வி நிறுவனங்களை நியமித்துள்ளோம் பிடிலி செங்கல்நாயக்கர் பிறந்தநாள் விழாவை இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அவர் பிறந்து நூற்றி தொண்ணூற்றாறாவது நாளாகும் என்று அவர் நாற்பத்தைந்து வருடங்களே வாழ்ந்திருக்கின்றார் அவர் அப்பொழுது ஈட்டிய சொத்துக்கள் அவரை பற்றி அதிகம் சொல்ல வேண்டிய தேவையில்லை அவர் துவாசியாக பணியாற்றி பின்பு வணிகத்திலே ஈடுபட்டு இங்கிருந்து ஏற்றுமதி ஏற்றுமதியெல்லாம் செய்து ஏகப்பட்ட சொத்துக்களை ஈட்டியிருக்கின்றார் சாரி ஏகப்பட்ட சொத்துக்களை ஈட்டியிருக்கின்றார் அவர் மதுர் மதுரையிலே பிறந்து உவ்வேரியிலே வந்து வந்து குறியேறியிருக்கிறார்கள் அவர்கள் அவருக்கு குழந்தைகள் இல்லை அவருடைய சகோதரர்கள் எல்லோருமே நல்ல நிலையிலே போது இருந்திருக்கிறார்கள் அவர்கள் அவர்களை பற்றியெல்லாம் தனது உயிரிலே அதாவது வில்லிலே சொல்லியிருக்கின்றார் வில்லும் கோடிசில் ரெண்டுமே எழுதி வைத்துள்ளார் அதன்படி சொத்துக்கள் அனை அவர் ஈட்டிய சொத்துக்கள் அனைத்தையும் ஒரு அறக்கட்டளைக்கு கொடுத்து அந்த அதாவது தெய்வ வழிபாட்டிற்காகவும் கல்வி தொலைநோக்கு பார்வையிலே அதாவது தொழிற்கல்விக்கு செலவிட வேண்டும் என்றும் மற்றும் சமூக சேவை முக்கியமாக செய்ய வேண்டும் என்றும் இதை ஏற்படுத்தி இருக்கின்றார் அவர் நாங்கள் ஏன் வருட வருடம் இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகின்றோம் என்றால் நாங்கள் சமூக சேவையை தொடர்ந்து செய்து வருகின்றோம் என்பதை காண்பி காண்பிப்பதற்கு மட்டுமல்ல இப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்ட ஒரு நபர் அதாவது வள்ளல் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இறந்தவர் ஏறத்தாலும் நூற்றி தொண்ணூத்தி ஆறு வருடத்திய பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய இன்றைய நாளிலே அவர் எப்படியெல்லாம் சொத்துக்களை ஈட்டி அவர் சமூக சேவைக்காக விட்டுச் சென்றிருக்கின்றார் அவரை போல் மற்றவர்களும் சமூக சேவை ஆற்ற வேண்டும் என்று வழிகாட்டுதல் இவரை எடுத்து வழிகாட்டுதலாக இவரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிறந்தநாள் விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம் இந்த பிறந்தநாள் விழாவிலே நாங்கள் கொண்டாடுகின்றோம் என்றால் அந்த குழந்தை இங்கு படிக்கின்ற அனைத்து இங்கு மட்டுமல்ல உவேரிய படிக்கின்ற மாணவர் மாணவிகளும் சரி அனைத்து மாணவ மனைவியும் இன்று விளம்பரம் கூட கொடுத்திருக்கின்றோம் பொதுமக்களும் சரி எல்லோருமே இவர் எப்படியெல்லாம் சொத்துக்களை ஈட்டிய சொத்துக்களை வள்ளலாக அதுவும் கல்விக்காக கொடை கொடையாக கொடுத்திருக்கிறார் என்பதை எல்லோரும் தெரிந்து அதை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அவர் பார்த்தசாரை கோயில் மட்டுமல்ல சிறிபெரும்புதூர் கோயில் கோயிலுக்கும் மற்றும் ஊரியில் உள்ள கோயிலுக்கும் அதாவது தினப்படி மாலை மாலைகளை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம் அதுவும் அதுவும் இல்லாமல் நாங்கள் என்ஜினியரிங் கல்லூரியிலே இந்த சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு ஃபீ கன்சன் கொடுத்திருக்கின்றோம் மார்க் நூற்றி ஐம்பது மார்க்குக்கு மேல் பெற்றால் முழுவதுமாக ஃபீ கன்செஷன் உண்டு அதே அதற்கு கீழ் நூற்றி முப்பத்தைந்து முப்ப முப்பதிலிருந்து நூற்றி ஐம்பது மார்க் நூற்றி நாற்பத்தொம்பது மார்க் வரை எடுத்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபீஸ் ப என்றெல்லாம் கொடுத்திருக்கின்றோம் அங்கு படிக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் விடுதி இலவசம் அவர்கள் அந்த உணவு கட்டணம் மட்டும் செலுத்தினால் போதும் அந்த அளவுக்கு அந்த அங்கு வசதிகளை செய்து கொடுக்கின்றோம் அதுவும் இப்பொழுது டிவைடிங் சிஸ்டம் மிஸ் கொண்டு வந்திருப்பதால் அவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல் மாதத்தில் ஆக ஆவதில்லை அந்த வகைய எம்ஓயூஸ் பாலிடெக்னிக் ஆகட்டும் ஆர்ட்ஸ் காலேஜ் ஆகட்டும் மற்றும் என்ஜினியரிங் கல்லூரி ஆகட்டும் அனைத்திலுமே பல்வேறு கம் நிறுவனங்களுடன் எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றோம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசாங்கம் கொடுத்துருக்கு அதுக்கு உண்டான ரிப்போர்ட்டை என்னுடைய தலைமையின கமிட்டி தான் நாங்கள் தான் கொடுத்தோம் அந்த ரிப்போ ஏழு புள்ளி நாங்கள் பத்து சதவீதம் ரெக்கமெண்ட் பண்ணோம் கவர்மெண்ட் வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கொடுக்கலான்னு முடிவு செஞ்சாங்க அது ஒரு பெரிய பாக்கியம் தான் அதில் ஏறத்தாழ வருஷத்துக்கு நானூறு முதல் ஐநூறு பசங்கள் அறுநூறுக்கு மேலே தான் இப்போதான் இப்போதான் ஏறத்தாழ ஒரு அறுநூறு மாணவ மாணவிகள் மருத்துவக் கல்லூரியிலையும் பல் மருத்துவத்திலையும் மட்டும் சேர்றாங்க அது வந்து எல்லாமே அந்த கிராமப்பகுதி மாணவ மாணவிகள் தான் அது அதிகமாக பயன்படுறவங்க இதில் முக்கியமாக எனக்கு நான் ரிப்போர்ட் கொடுத்ததுனால எனக்கு தெரியும் அதில் அதிகமாக பயன்படுறது வந்து ஷெட்யூல் காஸ்ட் மோஸ்ட் பேக்வர்ட் காஸ்ட் பல்வேறு நிறுவனங்கள் வந்து நடத்துகின்றார்கள் பிளேஸ்மெண்ட்டிலும் அவர்கள் பங்கெடுத்து கொண்டு எல்லா மாணவர்களையும் ஈவன் ஒன்று ரெண்டு அரியர்ஸ் வைத்திருக்கும் மாணவர்களை கூட வேலையிலே சேர்த்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அப்படி அனைத்து வகையிலுமே எங்களிடம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு மாணவ மாணவிய செல்வங்களுக்கு நாங்கள் உதவி செய்து வருகின்றோம் இங்கு படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் மிகவும் குறைந்த கட்டணத்திலே நல்ல முறையிலே நல்ல ஒழுக்கத்துடன் விடுதியிலே இருந்து மற்றும் பக்கத்தில் இருக்கும் கிராமத்தில் இருந்து வருகின்ற மாணவர்கள் எல்லாம் வந்து படித்து பயன்பெறுகிறார்கள் என்பதை இந்த சமய அந்த சமயத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன் மற்றும் எங்கள் வன்னிய சமுதாயத்தில் உள்ள குழந்தைகளை ரூரல் பகுதியில் உள்ள குழந்தைகளை ஆறாவது முதல் மூணாவது முதல் என்று சொல்லி கொடுத்திருக்கின்றோம் முடிந்தளவு ஆறாவது முதல் இங்கே கொண்டு வந்தோமே ஆனால் அவர்களுக்கு அவர்களை பராமரிப்பது த சரியாக இருக்கும் என்கின்ற காரணத்தால் ஆறாம் வகுப்பு முதல் இருக்கின்ற நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கின்ற ஏழை குடும்பத்தில் உள்ள குழந்தைகளை இங்கே சேர சேர்த்து சேர்த்து அவர்களுக்கு இலவசமாக படிப்பு விடுதி உணவு எல்லாமே கொடுக்கின்றோம் அவர்கள் எங்கள் அறக்கட்டளையிலே இருக்கின்ற கல்வி நிறுவனங்களில் எந்த கல்வி நிறுவனத்தில் வேண்டுமானாலும் உயர்கல்வியை கடை இறுதி வரை இலவசமாக படித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இலவசமாக தக்கிக் கொள்ளலாம் என்றும் நாங்கள் ட்ரஸ்ட் போர்டில் முடிவு செய்து அதை செயல்படுத்தி வருகின்றோம் மற்றும் சித்தா கிளினிக் என்பது இங்கு ஒரு ஆண் மருத்துவரும் பெண் மருத்துவரும் எம்டி படித்த சித்தா எம்டி சித்தா படித்த மருத்துவர்கள் இங்கு இருக்கின்றார்கள் அவர்கள் சித்தா மருத்துவமனையை இங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இலவச ம மருத்துவம்தான் அதில் அங்கு ஊரியிலும் இப்பொழுது அதே மருத்துவர்கள் வாரத்தில் இரண்டு நாட்கள் ஒரு ஆண் மருத்துவர் ஒரு நாளும் பெண் மருத்துவர் ஒரு நாளும் சென்று கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் அங்கே அங்கேயும் இலவச சித்த மருத்துவ வசதியை செய்து கொடுத்து கொடுத்திருக்கின்றோம் அலோபதி சித்த வைத்தியமும் அங்கே இலவசமாக செய்து வருகின்றோம் உவேரியிலே இப்படி எல்லா வகையிலும் சமூக சேவையை நல்ல முறையிலே அதுவும் கல்வி சேவையை குறிப்பாக செய்து வருகின்றோம் என்பதை இந்த தருணத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம் அதே சமயத்தில் நமக்கு பட்ஜெட் எஸ்டிமேட் என்பது இதுவரை நாங்கள் வருடம் எடுத்து நான் எங்களுக்குள் பேசி பண் செய்து கொள்வோமே தவிர இந்த வருடம் பட்ஜெட் எஸ்டிமேட் என்று எல்லோருக்கும் தெரிகின்ற வகையில் என்ன வருமானம் வருகிறது என்ன செலவு செய்கின்றோம் எங்களுக்கு இந்த வருடம் திட்டம் என்ன என்பதை எல்லாம் சொல்லி ஒரு புத்தகமாக வெளியிட்டு அதை வெப்சைட்டிலும் போட்டுள்ளோம் இந்த அந்த வகையிலே மிக டிரான்ஸ்பரண்டாக எங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நல்ல முறையிலே நடந்து வருகிறது என்பது இந்த தம சமயத்தில் சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறது அரசு நடத்துவது அரசு பின்தங்கி வகுப்பினருக்காகட்டும் மற்றவர்களுக்காகட்டும் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் என்பதை நடத்தி வருகிறார்கள் எல்லா வசதிகளுடனும் செய்து வருகிறார்கள் அதே போல் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஐஏஎஸ் கோச்சிங் சென்டரை நடத்த வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகவே நாங்கள் இங்கிருக்கும் ஹாஸ்டலில் ஒரு ஃப்ளோரை மேம்படுத்தி அவர்கள் தங்குவதற்காக ஏற்பாடு செய்து ஐஏ ஆர்ட்ஸ் காலேஜில் இரண்டு ஹால்களை ஒதுக்கி அதற்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து கம்ப்யூட்டர் உட்பட லைப்ரரி லைப்ரரி எல்லாம் செய்து கொடுத்து திறம் திறமையான ஆசிரியர்கள் அதாவது அண்ணா நகர் மற்றும் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூட்டிலெல்லாம் கோச்சிங் யார் கொடுக்கிறார்களோ அந்த ஆசிரியர்களை இங்கே வரவழைத்து இள அவர்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்கின்றோம் அந்த ஆசிரியர்களுக்கு ஆனால் படிக்கின்ற மாணவர்களுக்கு முழுவதும் தங்குவது இலவசம் மற்றும் படிப்பு படிப்பு இலவசம் அங்கு இரண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து படிக்க வேண்டியதை இங்கு இலவசமாக படிக்கிறார்கள் ஐஏஎஸ் கோச்சிங் என்பதை நடத்தியதோடு இப்பொழுது இரண்டு மாதங்களுக்கு முன்பு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் உட்பட அனைத்திற்கும் மற்றும் பேங்க் சர்வீசஸ் எல்லாவற்றிற்கும் இப்பொழுது ஒரு ஆறு மாத பயிற்சியை தொடங்கி இருக்கின்றோம் அதே ஐஏஎஸ் கோச்சிங் சென்டரில் எப்படி நாங்கள் முடிவெடுத்தோமே அதே முடிவு அதே போல இப்பொழுது இந்த பயிற்சியும் நடந்து வருகிறது இதுவும் இலவசம்தான் இந்த வகையிலே நாங்கள் சிறப்பாக செயலாற்றி வருகின்றோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக்கொள்ள ஆசைப்படுகின்றேன் இந்த ஒன்றே ஒன்று சொல்வதெல்லாம் நமது ட்ரஸ்ட் அறக்கட்டளை மிகவும் பெரிய அறக்கட்டளை நமது சமுதாயத்திலே பெரிய அறக்கட்டளை அதிலே சந்தேகமில்லை ஆனால் நாங்கள் வருகின்ற வருமானத்தை பத்து ரூபாய் கூட வீணாக செலவழிப்பது செலவழிப்பதில்லை எல்லாவற்றையும் அற அறம் சார்ந்த செயல்களுக்காகத்தான் செய்கின்றோம் நாம் வருமானத்தில் எண்பத்தஞ்சு பர்சன்ட்டை நாம் மூன்று வருடங்களுக்குள் செலவு செய்யவில்லை என்றால் இன்கம் டேக்ஸ் கொடுக்க கட்ட வேண்டும் ஆகவே நாங்கள் கட்டடங்களாகவோ அல்லது வேறு ஏதாவது இலவசமாகவோ அதை பயன்படுத்துகின்றோம் இப்பொழுது நாங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாகவே நாங்கள் செய்ததெல்லாம் பல்வேறு கட்டடங்களை செய்து வருமானம் ஈட்டுகின்ற கட்டடங்களையும் வணிக கட்டண கட்டடங்களையும் இரண்டை ஏற்படுத்தியுள்ளோம் அந்த வகையில் நாங்கள் வருமானத்தையும் பெருக்கியுள்ளோம் அதே சமயத்தில் சமூக சேவையையும் செய்து வருகின்றோம் என்பதை இந்த தருணத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் அதாவது நமது ட்ரஸ்ட் பெரிய ட்ரஸ்டாக இருந்தாலுமே செலவு நம்ம என்ஜினியரிங் கல்லூரியிலே நாங்கள் பொறுப்பேற்ற பொழுது ஏதாவது மூன்று வருடங்களுக்கு முன்பு ஏறத்தாழ இரண்டரை கோடி நாங்கள் ட்ரஸ்டிலிருந்து அங்கே என்ஜினியரிங் கல்லூரிக்காக செலவு செய்தோம் இப்பொழுது அதை செலவுகளை குறைத்து இப்போ வருகின்ற வருடம் ஐம்பது லட்சம் நாங்கள் செலவு செய்ய இருக்கின்றோம் மீதியெல்லாம் செல்ஃப் சஸ்டெயின்டாக ஓரளவுக்கு வருகின்ற வருமானத்தை வைத்து அதை சரி செய்கின்ற அளவிற்கு வந்து விட்டது இப்பொழுது ரெண்டரை கோடியிலிருந்து ஐம்பது லட்சம் வந்திருக்கிறது ஆனால் மற்ற செலவுகளை நாங்கள் சேரிட்டி என்று வருகின்ற பொழுது நிறைய சேரிட்டி சம்மந்தமாக ஸ்காலர்ஷிப் ஃபீஸை குறைச்சி வாங்கிறது இது மாதிரிலாம் செய்கிறதுனால நாம் வந்து வெளியிலேருந்து கொடையாளர்கள் முன் வந்து கொடுத்தால் இன்னும் அதிகமான சர்வீஸை செய்யலாம் செய்யலாம் இந்த அறக்கட்டளை மிகவும் சிறப்பாக செயல்படுவதால் எங்களை இந்த அறக்கட்டளையை நம்பி யார் வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடையை கொடுக்கலாம் அதை சரியாக பயன்படுத்துவோம் என்று இந்த சமய சமயத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன் அதாவது என்ஜினியரிங் கல்லூரியில் தற்பொழுது சுமார் ஆயிரம் மாணவர்கள் படிக்கிறார்கள் ஆர்ட்ஸ் காலேஜிலும் ஆயிரம் மாணவர்கள் படிக்கிறார்கள் நமது பாலிடெக்னிக்லையும் ஏறத்தால ஆயிரம் மாணவர்களுக்கு பக்கமாக இருக்கிறார்கள் இதிலே என்ஜினியரிங் கல்லூரியிலே மட்டும் ஏறத்தால ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு நானூறு டு ஐநூறு மாணவர்கள் வெளி இருந்து வந்த மாணவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் வந்து கடலூர் அரியலூர் மற்றும் தருமபுரி விழுப்புரம் இது போன்ற ஜெயங்கொண்டம் இது போன்ற இடங்களில் இருந்து வந்திருக்கிறார்கள் மற்றது சுற்று சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற மாணவர்கள் அங்கு படிக்கிறார்கள் அந்த காஞ்சிபுரம் மற்றும் அந்த பகுதியில் இருக்கின்ற மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள் இங்கு பாலிடெக்னிக்கை பொறுத்தவரை சென்னையைச் சேர்ந்த மாணவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள் அதில் சமுதாய மாணவர்கள் என்று அதிகமாக எடுத்துக்கொள்ள முடியாது இது எய்டட் காலேஜ் அதில் எல்லோரும் கலந்துதான் படிக்கிறார்கள் அங்கு எங்களது என்ஜினியரிங் கல்லூரி எடுத்துக்கொண்டால் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் வன்னியர் மாணவர்கள் படிக்கிறார்கள் அதை உறுதியாக சொல்ல முடியும் இங்கே அந்த அளவுக்கு இல்லை இருந்தாலும் நாங்கள் இப்பொழுது ரூரல் கிராமப்பகுதியிலிருந்து மாணவர்களை விடுதியில் தங்க வைத்து படிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றோம் அட்லீஸ்ட் ஒரு இருநூறு மாணவர்களையாவது இங்கு அப்படி படிக்க வைக்க வேண்டும் என்று எங்களுடைய விருப்பம் அதே போல் மாணவிகளுக்காகவும் ஒரு விடுதியை கட்டி ஒரு பகுதியிலே அவர்களுக்கும் இந்த ஏற்பாட்டை செய்து கொடுக்க வேண்டும் பெண்களுக்கும் அந்த கல்வியை நாம் இந்த ட்ரஸ்ட் மூலமாக கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் திட்டமிட்டு வருகின்றோம் நான் ஏற்கனவே சொன்னது போல் வன்னிய சமுதாய மாணவர்களுக்கு என்ஜினியரிங் கல்லூரியிலே நூற்றி ஐம்பது மார்க் மார்க் அடிப்படையிலே நாங்கள் ஸ்காலர்ஷிப் கொடுக்கின்றோம் நூற்றி ஐம்பது மார்க்குக்கு மேல் எடுத்த மாணவர்களுக்கு முழு நூற்றி ஐம்பது கட் ஆஃப் நூற்றி ஐம்பது கட் ஆஃப் எடுத்தவர்களுக்கு நூத்தி ஐம்பதுக்கு மேல் கட் ஆஃப் எடுத்தவர்களுக்கு முழு கட்டண சலுகை முழு கட்டண சலுகை அவர்கள் எதுவும் கட்ட வேண்டியதில்லை அவர்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் கூட கட்ட வேண்டியதில்லை அதாவது வச்சுதான் இவங்களுக்கு வந்து நாங்கள் ரொம்ப குறைச்சு தான் வாங்குறோம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கே நாங்கள் செவன்ட்டி தௌசண்ட் தான் வாங்குகிறோம் முன்னா மற்ற காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நம்ம வந்து எங்களுடைய ஆ நைன் லேக்ஸ் வரைக்கும் வாங்குறாங்க இங்கே வந்து செவன்ட்டி தௌசண்ட் தான் வாங்குகிறோம் இதே வந்து எழுபதாயிரம் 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 தான் வாங்குகிறோம் அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இதுக்கெல்லாம் சிக்ஸ் அறுபதாயிரம் தான் வாங்குகிறோம் மற்றதெல்லாம் பார்த்தோம்னாக்கா லேக்ஸில் போகுது பல லட்சங்கள் வாங்குகிறாங்க இங்கே நம்ம அவ்வளோ அதெல்லாம் வாங்குறதில்ல இதில் வந்து நம்ம தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஒன் இயர் தான் வர்றாங்க ஒன் இயர் தான் சேர்த்துறோம் அதனால் ஃபீஸை ரொம்ப குறைச்சிருக்கிறோம் நம்ம இதை விட குறைச்சி கொண்டு போனோம்னாக்கா காலேஜை ரன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக போயிடும் ஏன்னா நாங்கள் ஒரு மற்ற சேரிட்டி எதுவுமே பண்ண முடியாது இங்கே வந்து நாங்கள் செல்ஃப் சப்போர்ட்டிங் இங்கே பாலிடெக்னிக்கில் லாஸில் போகுது ஸ்கூல்ஸ் எல்லாமே நம்ம கையிலேருந்து தான் க பே கொடுக்குறோம் ஏன்னா அதில் ஒன்றும் எய்டர் ஸ்கூலுங்கிறதுனால அதில் ஃபீஸ் கிடையாது எயிடர் ஸ்கூலில் கொஞ்சம் தான் ஸ்டாஃப் போடுறாங்க நாம் ஸ்டாஃப் போ போட வேண்டியதாக இருக்குது அது மாதிரிலாம் இருக்குது அதனால் கம்ப்ளீட்டாக நம்ம ஃபுல் கன்சஷனுங்கிறது வந்து நம்ம ஃபீஸை ரொம்ப குறைச்சிடும் அதே மாதிரி நீங்கள் இதை எடுத்துக்கிட்டோம்னாக்கா மெக்கானிக்கல் எல்லாம் பார்த்தோம்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் முப்பத்தையாயிரம் ரூபா தான் ஃபீஸு நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபா நாங்கள் ஸ்காலர்ஷிப் ஸ்காலர்ஷிப்பை கொடுத்துறோம் கவர்மெண்ட் ஃபீஸே ஐம்பதாயிரம் அதுலேயே பதினஞ்சாயிரம் நாங்கள் ஸ்காலர்ஷிப்பை கொடுத்து முப்பத்தையாயிரம் தான் வாங்குறோம் அதே மாதிரி தான் ட்ரிபிள்இயம் இது மாதிரி மற்ற கோர்சஸ்க்கு அந்த டிமாண்ட் இருக்கிற கோர்சஸும் கொஞ்சம் நாம் ஏன்னா செல்ஃப் சஸ்டைண்டாக அதை கொண்டு வரணும் அதே சமயத்தில் சமுதாயத்துக்கும் சர்வீஸ் பண்ணணுங்கிறதுனால ஃபீஸை குறைச்சி ஓரளவுக்கு அந்த வாதியார்களுக்கு நாங்கள் கோவிட் சமயத்தில் கோவிட் சமயத்தில் எல்லா ட்ரஸ்டில் இருக்கிற எல்லா கல்வி நிறுவனங்கள்ல இருக்கிற ஆசிரியர்கள் தொழில் அங்கே வேலை செய்கிறவங்க பணியா பணியாளர்கள் அத்தனை பேர்த்துக்குமே முழு சம்பளம் கொடுத்தோம் வேற ஈவன் ஒரு சில ஸ்டேட்டில் கவர்மெண்ட்டே கொடுக்கல இங்க வந்து தனியார் வந்து யாருமே கொடுக்கல நிறைய பேர் கொடுக்கல ஃபிஃப்டி தான் கொடுத்தாங்க நாங்கள் வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு மாதமும் முழு சம்பளம் கொடுத்தோம் அது மாதிரி அதுவும் ஒரு சர்வீஸ் தான் சேரிட்டி ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹோம்ங்கிறதுனால நம்ம முன்னே முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எங்கிட்ட எங்கள் வேறு வருமானம் இருக்கிற வருமானத்தெல்லாம் கொண்டு போய் அப்படி தான் கொடுத்தோம் கோவிடுக்கு அப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிஸ் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் இயரில் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அவங்க இவங்க வந்து வேலையை தேடி போக வேண்டியதில்லை வேலை யார் கம்பெனிஸ் இருக்காங்களோ அவங்க நம்ம இவங்கள பசங்களை தேடி வருவாங்க இந்த அந்த டிமாண்டை ஏற்படுத்திடுவோம் அடுத்த வருஷம் பட்டு இந்த லாஸ்ட் இயரில் மட்டும் படி ஃபைனல் இயரில் படித்த அத்தனை பசங்களுக்குமே பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருக்கு அதுலேயும் அரியர்ஸ் இருக்கிற பசங்களுக்கு கூட ப்ளேஸ்மெண்ட் மூணு மூணு அரியர்ஸ் இருக்கிற பசங்களுக்கு கூட ப்ளேஸ்மெண்ட்டு கொடு கிடைச்சிருக்குது ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் சரி இங்கேயும் சரி பாலிடெக்னிக்லேயும் சரி என்ஜினியரிங் காலேஜிலும் சரி அதனால் ப எல்லாமே ஃபைனல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே எங்கள் பிளேஸ்மெண்ட்டை உறுதி என்னை கூட பாலிடெக்னிக்கில் ஒரு அஞ்சு நிறைய பசங்க ஒரு பத்து பசங்களுக்கு பக்கமாக ஃபைவ் லேக்ஸ் சேலரி இயர்லி பர் ஃபைவ் லேக்ஸ் பர் ஏனம் பர் அஞ்சு லட்சம் பர் ஏனம் அப்படின்னாக்கா எதாவது ஐம்பதாயிரம் பட்டய படிப்பு படித்தவங்களுக்கு அந்த பட்டய படிப்பு படித்தவங்களுக்கு டிப்ளமோ படித்த பசங்களுக்கு பாலிடெக்னிக்கில் டிப்ளமோ பட்டய படிப்பு பச படித்த பசங்களுக்கு அஞ்சு இருந்து மூணு லட்சம் கொஞ்சம் பசங்கள் கொஞ்சம் பசங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா அளவுக்கு வேலை வாய்ப்பு எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்துருக்காங்க அதுக்கு நாங்கள் ப்ளேஸ்மெண்ட் ஆஃபீஸரை போட்டு அவங்கள ஊக்கப்படுத்தி எல்லா வேலைகளும் பண்ணிட்டு தான் இருக்கோம் அதே சமயத்தில் நாங்கள் என்ஜினியரிங் காலேஜில் இண்டஸ்ட்ரியல் இன்ஸ்டியூட்டை ரிலே ரிலேஷன்ஷிப்புக்காக ஒரு ஆஃபீஸரையே போட்டிருக்கோம் அதாவது அவர் வந்து பெரிய கம்பெனியில் சிஓ ரேக்குலர் இருந்தவரை அவர் ரிட்டையர் ஆன பின்னாடி நாங்கள் அவரை இங்கே பண்ணியிருக்கோம் இங்கே ஒரு ரிட்டையர்டு பிரின்ஸிபல் அவர் வந்து டைரக்டராக டோட்டில் அடிஷ்னல் டைரக்டராக இருந்தாங்க ஏஐசிடியிலலாம் மெம்பராக இருந்தவர் அவரை ரெண்டு காலேஜையும் பார்த்துக்க சொல்லி டைரெக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கோம் இன்ஜினியரிங் காலேஜில் நாங்கள் இவ்வளோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா லேப் ஆகட்டும் அந்த மற்றது கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும் கம்ப்யூட்டரில் இன்ஜினியரிங் காலேஜில் இந்த செவன் கான்ஃபிகரேஷனுங்கிறது பெரும்பாலும் பிரைவேட் காலேஜஸில் கூட நிறைய வச்சுருக்கறதில்ல நாங்கள் செவன் கான்ஃபிகேஷன் வேணும்னு சொன்னாங்க போன வருஷம் ஒரு பத்து வாங்கி கொடுத்துருக்கோம் இந்த முந்நூறு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்கோம் இது மாதிரி லேப் ஃபெசிலிட்டிஸு லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் எல்லா வசதிகளும் நல்லா அருமையான டீச்சர்ஸு எல்லாமே கொடுத்துருக்கோம் இதை வந்து பஸ்ஸு பஸ் வந்து அங்கே ஒம்பது பஸ் இன்ஜினியரிங் காலேஜில் இருக்குது பக்கத்து கிராமங்களுக்கெல்லாம் போய் இப்போ பிள்ளைகளை வரத்துக்கு இது எல்லாத்தையும் பயன்படுத்தி அந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள் இல்லை டவுன் ப்ராடரன் அதாவது ஏழை மாணவ மாணவிகள் அத்தனை பேரும் இதில் பயன்பெறணுன்னு சொல்லி இந்த சமயத்தில் கேட்டுக்க ஆசைப்படுறாங்க எல்லோருக்கும் சார் வணக்கம்